டேய், மனுஷனா பிறந்தா ஒரு லட்சியத்தோட இருக்கணும்.
அண்ணா, குனிஞ்சு தேங்காய் பொறுக்கிறதுனால லட்சியம் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. எனக்கு லட்சியம் இருக்குதுங்க.
என்ன
பின்னால தெரியுது இல்லைங்க அரண்மனை?
அதுல வேலை செய்யணும் சொல்லு, வேணா சேர்த்து விடுறேன்.
இல்லைங்க, அந்த அரண்மனை ஒரு நாள் எனக்கு சொந்தமாக்கிக்கோணுங்க.
ஏய் ஆட பைத்தியக்கார, சாகருக்குள்ள ஒரு இடம் உள்ள போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அது ஒரு நியாயம் இருக்கு. சொந்தமாகறானாமா? ஏடா இதெல்லாம் முடிய மாட்டேன் உன்னால.
முடியும்னு நினைச்சங்காட்டி தானுங்க தாமஸ் ஆல்வா எடிசன் கரண்ட் கண்டுபிடிச்சாரு, கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு, வாஸ்கோட காமாவும் இந்தியாவுக்கு வந்தாருங்க.
அட
முடியாதுன்னு நினைச்சிருந்தா மனசு குரங்காவே இருந்திருப்பானுங்க. இப்பங்கண்ணா முடியும்னு நினைச்சங்காட்டி தானுங்க வெள்ளைக்காரன் நிலால போய் காலை வச்சுட்டானுங்க. முடியாதுன்னு நினைச்சனால்தான் நாம நிலா சோறு ஊட்டிக்கிட்டே இருக்கிறோங்க.
சரி, இவ்வளவு விவரமா பேசுற, நாய் கரண்ட மாதிரி பனியன் போட்டிருக்க.
நாய் தானே கரண்டுச்சு.
எப்போ?
காலையில ஒருத்தர் தேங்காய் உடைச்சாருங்க, அதை பொறுக்கிறதுல எனக்கு நாய்க்கு சரியானு போட்டீங்க.
சரி, நாய் ஜெயிச்சிருச்சாக்கு.
இல்லைங்க, நான் தானுங்க ஜெயிச்சேன்.